அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட வரத்தை பெற முருகன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் இந்த முருகப்பெருமான். முருகனை யார் எப்படி வழிபாடு செய்தாலும் சரி, அவர்களுக்கு உண்டான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும். சில பேருக்கு முருகன் என்றால் யார், அவருடைய வரலாறு என்ன, அவரை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று தெரிந்து நம்பிக்கையோடு வழிபாடு செய்வார்கள். அவர்களுக்கு உண்டான பலனை முருகன் நிச்சயம் கொடுப்பான். ஆனால் சில பேருக்கு முருகன் என்றால் யார் என்று கூட தெரியாது. ஆனால் முருகனின் முருகனை வழிபாடு செய்வார்கள். அப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்குமே நிச்சயம் முருகப்பெருமான் பலனை கொடுத்து விடுவார். ஆனாலும் இந்த கலியுகத்தில் முருகனை திட்டிக் கொண்டிருப்பவர்களும் ஒரு சில பிரிவினர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் முருகனை எவ்வளவோ நாள் தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் எனக்கு மட்டும் முருகர் நல்லதே செய்யவில்லை என்று இப்படிப்பட்டவர்களுக்கும் முருகன் நல்லதுதான் செய்கிறான். அந்த நல்லதை இவர்களால் தான் உணர்ந்து கொள்ள முடியாது. முருகனை உணர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவன் செய்யும் நல்லது கண்களுக்கு உடனே தெரியும். இனி முருகர் வழிபாட்டை செய்யும் போது கொஞ்சம் பக்தி, கொஞ்சம் உணர்வு, நிறைய நம்பிக்கை சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய முருகர் வழிபாட்டிற்கான பலன் கூடிய விரைவிலேயே கிடைக்கும். முருகன் வழிபாடு சரி. நாளை சஷ்டி திதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிறது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று இரண்டே இரண்டு விளக்குகளை போட்டுவிட்டு முருகனை நம்பிக்கையுடன் கும்பிடுங்கள். முருகப்பெருமானை நாளை இருபத்தோரு முறை வலம் வர வேண்டும். நீயே கதி என்று வழிபாட்டை செய்துவிட்டு உங்கள் பிரச்சனையை முருகனிடம் சொல்லிவிட்டு கோவிலை இருபத்தோரு முறை வலம் வரும்போது ஓம் சரவணபவாய நமக என்ற மந்திரத்தை மட்டும் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். மந்திரத்தை சொல்வதற்கு கணக்கு கிடையாது. சுற்றி வரக்கூடிய கணக்கை மட்டும் வைத்து கொண்டால் கூட போதும். ஏதாவது ஒரு பூ அல்லது துவரம் பருப்பு இவைகளை இருபத்தோரு என்ற எண்ணிக்கையில் கையில் எடுத்துச் செல்லுங்கள். ஒரு முறை வலம் வரும்போது முருகப்பெருமானின் வேலுக்கு முன்பாக அந்த பொருளை வைத்துவிட்டு செல்லவும். கையில் இருக்கும் பொருள் தீரும்போது இருபத்தோரு சுற்று முடிந்ததற்கான கணக்கு தெரியும். இந்த எளிமையான வழிபாட்டை எவர் ஒருவர் முருகன் கோவிலுக்கு சென்று நாளை செய்கிறீர்களோ அவர்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாளை மாலைக்குள் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து முடித்து விடுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.